அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். இலையுதிர் காலங்களில் இலைகளெல்லாம் வறண்டு போய் காய்ந்து போனதின் காரணமாக அந்த இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழும். அதே நேரத்தில் அந்த கொப்புகளை பிடிச்சி நம்ம அசைச்சோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இலைகளும் காய்ந்து போன இலைகளுமே அப்படியே கீழே விழுந்துடும். இதே மாதிரி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய அந்த தவறுகளெல்லாம் விழ வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தால் ஒரே ஒரு செயலை செய்தால் போதும். அது என்ன செயல்? நபி தோழர் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் பைஹக்கி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். உன்னுடைய சகோதரனை முஸ்லிமை நீ சந்திக்கிற, அவ்வாறு சந்திக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் மனசில் எந்த விதமான வஞ்சகமும் இல்லாமல் அன்போட நீ முசாபஹா செய்தால், முசாபஹனா என்ன? சில நபர்கள் விரலை தொட்டு தொட்டு தொட்டுட்டு தொட்டுட்டு போவாங்க. அது முசாபஹா கிடையாது, அது வெறுமனே தொடுதல் என்று தான் அர்த்தம். முழுமையாக கையை கொடுத்து நீ முசாபஹா செய்தா, நீ பிரிவதற்கு முன்பாகவே இலையுதிர் காலத்தில் மரத்தில் அந்த கொப்பை அசைச்சா எவ்வளவு இலைகள் கொட்டி விழுதுகிறதோ அதுபோல் உன்னுடைய பாவங்களும் கொட்டிவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சின்ன ஒரு செயல் தான் அன்பின் பரிமாற்றம் நம்மளுடைய பாவத்தையெல்லாம் நீக்கி விடுகிறது. அது போன்றுண்டான ஹதீஸு சுனன் அபுதாவுத், இப்னு மாஜா, ஜாமியு திர்மிதி போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த ஹதீஸையும் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறாங்க. இரண்டு முஸ்லிம்கள் ரெண்டு பேர் நபர்கள் சந்திக்கிறாங்க. அவ்வாறு சந்திக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அன்பின் பரிமாற்றமாக முழுமையான முறையில் முசாபாக செய்கிறாரோ அவர் பிரிவதற்கு முன்பாகவே அவ்விருவர்களுக்கு மத்தியில் நடைபெற்ற அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சலாம் சொல்லி முசாபஹா செய்தால் போதும், மிகப்பெரிய ஒரு புண்ணியம். மற்றொரு ஹதீஸ் அதே பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவங்க அறிவிப்பாங்க. இது சுனன் அபுதாவுதுல அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இரண்டு முஸ்லிம்கள் ஒன்றாக சந்திக்கிறாங்க. அவ்வாறு சந்தித்து சலாம் சொல்லி ரெண்டு நபர்களும் முசாபா செய்கிறாங்க. அந்த முசாபாகனுடைய நேரத்தில் ஹமீதல்லா, அல்லாஹ் புகழ்றாங்க, அல்ஹம்துலில்லா என்று சொல்கிறாங்க. வஸ்தகுஃபிரா, ரெண்டு நபர்களுமே அந்த முசாபாகனுடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொள்கிறாங்க. எப்படி? உதாரணமாக யகஃபிருல்லாஹு லனா வலக்கும், உம்மையும் எம்மையும் அல்லாஹ் மன்னிப்பானாக என்று ஒருவருக்கொருவர் அந்த முசாபாகனுடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்தாக என்று சொன்னால், அந்த முசாபஹா செய்து கையை திரும்ப எடுக்கிறதுக்கு முன்பாகவே அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன செயல்தான், நன்மைகள் அதிகம்.